சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கம். 2024 ஜூன் மாதத்திற்கான மிதுன ராசிக்கான பலன் என்ன என்று பார்ப்போம். மிதுனம் இவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் 2024 ஜூன் மாதம் பேச்சில் குறிப்பாக வியாபார லாபத்துடன் இவர்கள் பேசி அவர்களுடைய புத்திசாலித்தனத்தால் வியாபாரத்தை பெருக்கியும் லாபங்களை ஈட்டியும் மகிழ்வார்கள். பேச்சில் எல்லோரையும் அரவணைத்து திட்டங்கள் சரிவர எடுத்துரைத்து செயல்பட்டு வெற்றி காண்பர். இதனால் பணவரவு, பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபார லாப நோக்கங்கள் மேம்படும். பூமி, வீடு, வியாபாரம், மனைவி வழியாலும் பணப்புழக்கங்கள் கூடுதல் லாபம் ஏற்பட்டு தாராள பணப்புழக்கம் குடும்பத்தில் புழங்கி நல்ல சுப செலவுகள் ஏற்படும். குடும்பம் மகிழ்ச்சியால் குதூகூலமாக இருப்பார்கள். வாக்கில் மேன்மையும் வாக்கு பலிதமும் தெய்வ அனுகூலத்தால் உண்டாகும். இதனால் குடும்பத்திலும் உறவினர்களும் சமூகத்திலும் மதிப்பு கௌரவம் மேம்படும். குடும்பத்தில் சுப செலவுகளால் மகிழ்ச்சியால் தத்தளிப்பார்கள். இளைய சகோதரர், உடன் பணிபுரிவோர், வேலைக்காரர்கள் இவர்களால் சகாய லாபம் ஏற்படும். வேலையில் நல்ல உதவியும் அனுசரணையும் கிட்டும். மேலும் இவர்கள் பிரயாணத்தில் ஜூன் மாதத்தில் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். இரவு பிரயாணத்தை தவிர்ப்பது முற்றிலும் நல்லது. தாய் வழி வீடு வாகன லாபங்கள் சித்திக்கும். வழக்கு நெடுநாள் நீதிமன்றத்தில் இருந்த வழக்குகள் ஓர் முடிவுக்கு வரக்கூடும். அதனால் வழக்குகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு திருப்திகரமாக வெற்றி கிட்டி மகிழ்வீர்கள். தாய்க்கு திடீர் மருத்துவ செலவு ஏற்படக்கூடும். ஜாக்கிரதையாக இருப்போம். வீடு, பூமி இவற்றில், வாகனம் இவற்றில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுவதால் மன உளைச்சல் ஏற்படலாம். குழந்தைகள் வெளிநாடு கல்வி, குழந்தைகளுக்கான வெளிநாடு கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, குழந்தைகளுக்கு திருமணம், குழந்தைகளுக்கு திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் துவங்குதல், நிச்சயம் செய்தல், மேலும் வாரிசுகளுக்கு உருவாகி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் வெற்றி செய்திகளுடன் இந்த ஜூன் மாதம் வரும். அதனால் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும். கடன், வசூல், விவசாய கடன், அடமான கடன் எல்லாம் ஓர் கையில் பணப்புழக்கம் அதிகரிப்பதால் இதனை அடைத்து ஒரு நிம்மதி பெறுவீர்கள். கடன்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும், நன்மை ஏற்படும். ஆரோக்கியம் நல்ல மேம்படும், நிம்மதியுடன் வாழக்கூடும். நண்பர், மனைவி, வியாபார கூட்டாளிகளுடன் வீண் விவாதம், தர்க்கம், கோபம் இவற்றை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். மூத்தோர், நோய் வாய்ப்பட்டிருப்போர் இவர்களால் குடும்பத்தில் மரண செய்திகளும் மரண கண்டம் ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். அதிர்ஷ்ட தனம், தந்தை வழி மூத்த பரம்பரை சொத்துக்கள், கோயில் பதவிகள், தர்மகர்த்தா பதவிகள் என கௌரவ பதவிகள் கிட்டி இந்த ஜூன் 2024 மகிழ்வீர்கள். வெளிநாடு உல்லாச பயணம், உயர்கல்வி சார்ந்த வகை பயணங்கள், வேலை, குடும்ப உறுப்பினர்கள் அங்கு இருப்பவர்களை, வெளிநாட்டில் இருப்பவர்களை சென்று சந்தித்து சில காலம் இருந்து வருவது போன்ற பிரயாண திட்டங்கள் எல்லாம் இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடும். நன்மை பயக்கும் திருமணம், விருந்து, கேளிக்கை, அரசியல் லாபங்களால் பதவி, கௌரவ பதவி இவையெல்லாம் கிட்டி இந்த மிதுன ராசி அன்பர்கள் மகிழ்வீர்கள். உயர் பதவி, பேச்சில் நல்ல மரியாதை, பேச்சிலும் ஆலோசனையும் வழங்கி லாப வியாபார நோக்கத்துடன் அணுகி மேன்மை பயக்கும் விதத்தில் செயல்பாடுகள், உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். இதனால் சமூகம், குடும்பம், நண்பர்கள், வியாபார கூட்டாளிகளிடம் உங்களுடைய நன்மதிப்பு மேலும் உயரக்கூடும். மாத முன்பகுதியில், அதாவது ஜூன் 2024 ஆண்டு மாத முன்பகுதியில் எல்லா அரசு, அரசியல், வியாபார லாபமும் ஜூன் 15ற்கு பிறகு சில தடை தாமதங்கள் ஏற்படுவதால் மன உளைச்சலும் உடல் அசதியும் ஏற்படும். பிற்காலத்தில் சரியாகும். எனவே பொறுமை இருந்து காத்து செயல்களை செய்வதால் லாபம் ஏற்படும். தாய்க்கு மூத்த பெண்களால் மருத்துவ திடீர் செலவுகள், குடும்பத்தில் உள்ள மூத்த பெண்கள் தாயாருக்கு மருத்துவ ஆலோசனையால் செலவுகள் ஏற்பட்டு விலகும். இதனால் மன உளைச்சல் ஏற்படக்கூடும். மேலும் குடும்ப குலதெய்வ தீர்த்த புண்ணிய கோயில் கஷேத்திரங்களுக்கு சென்று தரிசனம் செய்து வருவதால் நல்ல நிம்மதி கிட்டும். நன்றி, வணக்கம்.